சொன்னால் விளக்கமாக தெரியும் அம்மா.
அண்ணா, நான் யார் தெரியுமா?
அம்மா பார்த்தால் குரத்தி.
பார்த்தால் குரத்தி.
ஆமாம்.
ஆனால் பாஞ்சால மன்னருக்கும் கோகிலான்னு சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் மகளாக பிறந்து பாண்டியன் அடுப்பிருந்த அர்ஜுன பெருமானை மணமுடித்து
ஏ ஏ அம்மையாருக்கும் ஏ பாண்டவர்ல நடுவிருந்த அர்ஜுன பெருமானை மணந்து ஏ ஏ
நான் ஐவருக்கு தேவியாகி அழியாத பத்தினியாக பாஞ்சாலி என்று பெயர் வைத்து வாழ்ந்து வரேன் அண்ணா.
அம்மா, நீ பாஞ்சாலியா?
ஆமா அண்ணா,
அந்த புறம்போக்கு பையன் என் அண்ணன் பையன் அவன் வண்ணான். நானும் உன்னை திட்டேன், என்னை மன்னிச்சிருமா.
ஆசீர்வாதம் அண்ணா. அண்ணா,
அம்மா,
இந்த உருவம் எதற்காக தெரியுமா?
எத்தனை பேர் தான் பாஞ்சாலியா?
அதான் பாஞ்சாலி என்ற உருவம் மாறி இப்ப குழந்தையாக உருவெடுத்திருக்கின்றேன். எதற்காக இந்த உருவம்மா?
அம்மா, எங்களுக்கெல்லாம் தாயாதி துரியோதனன்.
ஆமாண்ணா. யார் அந்த படுபாவி துரியோதனன்?
ஆமா, நயமாக அஸ்தாபுரம் வர வைத்து சூத சொக்கட்ட நாடி நாடு நகரம் ஏனை சேனை உப்பு சட்டி வரவோடு பறித்து கொண்டான் அந்த பாவி துரியோதனன்.
வர வைத்து ஆடி ஏ ஏ ஏ ஏ அனைத்துமே வரைத்துக் கொண்டான் படுபாவி துரியோதனன்.
அதோடு விட்டிருக்கலாம்.
ஆமாம்.
என்னுடைய கணவர் பஞ்ச பாண்டவர்களே அடிமாக்கி கொண்டான்.
ஏ யார் துரியோதனன்?
அதோடு நான் விட்டிருக்கலாம்.
ஆமாம்.
ஒரு அண்ணன் மனைவி தாய்க்கு சமம்.
ஏ ஏ ஆமாம்.
என்னை வைத்து ஒரு ஆட்டம் ஆடி என் கணவர்மார்கள் தோற்று விட்டார்கள். என்னை ஈர்த்து வர சொல்லி துரியா தம்பி துச்சாரை விட்டு அஸ்தாபுரம் 60,000 கொண்ட வீதி,
இழுத்தார சொல்லி ஏ 60,000 வீதி கொண்ட நாடு அஸ்தினாபுரம்.
இது போல தெருவு 60,000 தெரு அத்தினாபுரம்.
60,000 தெரு அஸ்தினாபுரம். ஏ ஏ
அந்த வீதி வழியாக செத்த நாய்க்கு சமமாக என் சிகமிடுத்து ஈர்த்து வந்தான் அண்ணா.
ஏ யார் அந்த துரியோதனன் தம்பி துச்சாதனன்?
ஆமா, ஒரு நாய் செத்த காலை கட்டி ஈர்த்து போவாங்க பாரு.
ஏ ஆமா, நேற்று இஷ்டமான அவன் பார்த்துன்னு இருந்தேன். அது போல சீவிடத்தை தீர்த்து வந்தான்.
என் சிகமிடுத்து ஈர்த்து வந்தான் அந்த பாவி துச்சோதனன்.
ஏ ஏ
இழுத்து வந்து இது போல் பெரியோர் சபை மரியாதை ஏற்றி என் வஸ்திரத்தை களைந்தார்கள் அண்ணா, என் வஸ்திரத்தை களைந்தார்கள்.
ஆமாம். ஏற்று அப்படி செஞ்சிடக்கூடாதுமா,
சரி, உன்னை கேட்டாங்க
பெரிய பாவம்.
ஒரு ரெஸ்ட் வந்துடும்.
இரு பிறரெல்லாம் வந்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
ஏன் துரியோதனா, ஏன் துச்சாதன அந்த செயல யாரும் கேட்கல.
ஏ யாருமே கேட்டது கிடையாது, அனைவருமே அமைதியாக இருக்கின்றார்கள்.
யாரும் எடுத்து பேச யாரும் இல்லை.
ஆமாம்.
துரோணாச்சார் இருக்கிறார், கிருபாச்சார் இருக்கிறார், அஸ்வத்தாமா இருக்கிறார், எத்தனையோ தனவார்கள்லாம் இருக்கிறாங்க.
அஸ்வத்தாமா. ஏ ஆனா யாருமே கேட்டது கிடையாது.
யாரும் பெரிய தட்டி கேட்கல.
ஏ
நாங்க
அந்த நேரத்திலே அண்ணா கண்ணா
ஏ ஏ
அவன் சரியா
கோவிந்தா
ஏ
தூங்குறான். அவன் அங்கே ஒரு சரியா தூங்குறான்
ஆபத்தாண்டவா அநாதரட்சகா
ஏ
ஒரு பையன்
நீதான் என்னை காக்க வேண்டும் என்று இரு கரம் கூப்பி அழைத்தேன் என் அண்ணனை.
ஏ
புகையே போகிறான்.
யாருடைய அண்ணன் கண்ணனை அழைத்தீர்கள்?
ஆமா, எனக்கு மாலா துயில் கொடுத்து என் மானத்தை காப்பாற்றினார் என்னுடைய அண்ணா கண்ணன்.
ஏ யாருடைய அண்ணன் கண்ணன்?
அண்ணா, அதோடு விடாமல் நீங்கள் இந்த நாட்டை பெற வேண்டும் என்றால் 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம்.
அம்மா. ஏ ஆமாம். வனவாசம். ஆம்.
வனவாசம் என்றால் என்ன தெரியுமா?
தெரியலையே.
கானகத்திலே வாழ்ந்து வர வேண்டும்.
ஏ
12 ஆண்டு வனவாசம்.
ஆமா, 12 ஆண்டு அந்த கானகத்திலே கழிக்க வேண்டும்.
நாட்டுக்கு வரக்கூடாது.
ஏ ஏ
கானகத்தில் இருக்கிற காய்கனி புசித்து தான் நீங்க வாழணும்.
ஆமா, கானகத்திலே கழிக்க வேண்டும்.
12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் என்றால் பெயரையும் உருவத்தையும் மாற்றி வாழ வேண்டும் ஓராண்டு காலம்.
ஏ ஏ ஏ என்னதான் பாண்டவர் என்று தெரிந்தால் மறுபடியும் 12 ஏ
ஒருவேளை என்னவார்தான் பாண்டவர் என்று அறிந்து கொண்டால் மீண்டும் 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும்.
ஏ ஏ கழிக்க வேண்டும் என்று கட்டளைத்தான் படுபாவி துரியோதனன்.
துரியோதனன் அந்த நேரத்திலே உச்சரிக்கை எழுதி அஸ்வத்தாமா கரத்திலே கொடுத்து, என்னுடைய மாமி குந்தமாதேவியோ வயதானவர், அஸ்வத்தாமா கரத்திலே ஒப்படைத்து விட்டு நாங்கள் வர வரையிலோ உனக்கு தாயாகவே இன்னவரை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கொடுத்து விட்டு காடோகையாக சென்றோம்.
ஏ கொடுத்து விட்டு ஏ ஆமா ஏ ஏ ஏ ஏ யார் நீங்கள்?
ஆமா, என் அண்ணன் தெய்வனாலே 12 ஆண்டு வனவாசத்தை 12 நாட்களாக கழித்து விட்டோம்.
ஏ ஏ கானகத்திலே 12 நாட்களாக காலத்தை கழித்தீர்கள்.
இருப்பது ஓராண்டு அஜ்ஞாதவாசம், தலைமறைவாக வாழணும்.
ஆமாம். ஏ
அந்த நேரத்தில் எங்களோடு தர்மமே காணாம போகிறது, இந்த அதர்மம் பிடித்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு 12,000 பிராமணர்கள் எங்களோடு வந்து விட்டார்கள்.
ஏ ஆமாம். ஏ ஏ யார்? 12,000 அந்தணர்கள். அந்தணர் என்றால் பிராமணர்கள்.
ஐயர்கள் இப்ப சொன்ன ஐயருன்னு சொன்னாதான் எங்களுக்கு புரியும்.
உங்களையே நம்பி வந்து விட்டார்கள். ஆமாம்,
அந்தனர், அந்தனர் என்றால் பிராமணர்.
ஐயர்கள் அனைவருமே வந்துட்டாங்க,
அனைவரும் 12,000 பிராமணர்களும் எங்களோடு வந்து விட்டார்.
உங்களோடு வந்து விட்டார்கள். ஏ
நாங்கள் எப்பதான் எப்படியாவது ஓராண்டு காலம் எங்கேயாவது சென்று உயிர் போயிச்சிருவோம்.
ஏ ஏ தலைமறைவாக காலத்தை கழித்து விடுவேன்,
எங்களை நம்பி வந்த 12,000 பிராமணர்கள் எப்படி உயிர் பிழைப்பார்கள் என்று எங்களுக்கு மனக்கவலை.
பிழைக்க முடியாது. ஏ
என் கணவன்மார் இடத்துல கேட்க என் கணவன்மார்களோ, அம்மா இதற்கு தகுந்த வழி உன் அண்ணன் தான் தெரிவிப்பார்.
ஏ ஏ ஏ ஆமா, உடைய அண்ணன் கண்ணனை வரவேற்று அதுக்கு தகுந்த ஆலோசனை கேளுங்கள் என்று தெரிவித்தார்கள்.
ஆமா, என் அண்ணனை துதி செய்தே என் அண்ணனும் எனக்கு காட்சி கொடுத்தார்.
ஏ ஏ ஏ ஏ
அண்ணா கண்ணா கோவிந்தா, இந்த ஓராண்டு அஜ்ஞாதவாசத்தை எப்படி கழிப்பது நீங்கள் தான் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டேன்.
ஏ ஆமா. ஏ என்ன தெரிவித்தார்?
என்ன தெரிவித்தார் தெரியுமா? அம்மா, இந்த ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும்,
ஏ ஆமா.
உன்னை நம்பி வந்த 12,000 பிராமக்கள் உயிர் பிழைக்க வேண்டும் என்றார்.
ஏ அஸ்தினாபுரம் சென்று பெருந்திருவாளை கண்டு
அஸ்தாபுரம் சென்று பெருந்திருவாளை கண்டு அவர் கேட்கின்ற கேள்விக்கெல்லாம் குறி உரைத்து திணைய சடலை வாங்கி வந்தால் இந்த ஓராண்டு அஜ்ஞாதவாசம் சுலபமா கழிக்கலாம்.
ஏ ஏ அப்படி என்று உன்னுடைய அண்ணன் கண்ணன் தெரிவித்தார்.
அண்ணா கோவிந்தா, எல்லா உண்மையும் தெரியும் உனக்கு, தெரிந்து இப்படி பேசலாமா?
ஏ ஆமா. ஏ
நானும் அப்ப ஒரு சபதம் ஏற்றுக்கிறேன்.
யார் நீங்கள்?
ஆமா, என்னை இழுத்து வந்தவனையும் என்னை இழுத்து வர சொன்னவனையும் ஒருவேளை போர் என்று ஏற்பட்டால், என்னது சண்டை என்று ஏற்பட்டால் நாளை நடக்க படுகளத்திலே அவன் உதிரத்தை இடத்தில் கூந்தலுக்கு எண்ணெயாகவும்,
ஏ இழுத்த வந்தவனையும் இழுத்தவனை சொன்னவனையும் ஏ போர் சண்டை ஏ ஆமா. அழுடு எண்ணெய், அதாவது எண்ணெய், அவனுடைய உதிரத்தை எண்ணெயாகவும்,
அவன் பக்கெலும்பை பிடுங்கி என் கூந்தலுக்கு சீப்பாகவும்,
பக்கேல அப்படிங்கிற சீப்பாகவும்,
அவன் மணிக்குடலை பிடுங்கி என் கூந்தலுக்கு புஷ்பமாக சூரியனை தவிர என்னவரால் கலைக்கப்பட்ட கூந்தலை முடிப்பதோடு சத்தி செய்திருக்கிறேன் என்று
ஏ தவிர யார் நீங்கள்?
அதுதான் படுகளம்.
தெரிவித்தே அண்ணனிடத்திலே, தங்கா, நீ இந்த உருவத்தோடு செல்ல வேண்டாம்,
ஏ ஏ
அந்த ரத்தம் எடுத்து பூசுவாங்க.
ஆமாம்.
குரத்தியாக வேடமிட்டு பெருந்திருவாள் கேட்க
ஏ
ரத்தம்.
கேள்விக்கு குறி உரைத்து திரைச்சலையில் வாங்கி வா என்று தெரிவித்தார்.
ஆமா. யாருடைய அண்ணன் கண்ணன்?
ஆமா.
ஏ ஏ
அண்ணா கோவிந்தா, தன்னந்தனிமா என்னால் போகவும் முடியாது, எனக்கு குறை வேட வந்துவிடும், குறை பாசம் வராது என்று தெரிவித்தார்.
ஆமா. ஆமா. வராசே.
அந்த நேரத்திலே அதோ பார்த்தாயா சரவண நீரோடை.
ஏ சரவண நீரோடை, சரவண பொய்கை அல்லது நீரோடை திருப்பார்.
ஆமா. என்னை நினைத்து முழுகினால் உனக்கோ குறைவேட வந்துவிடும்.
ஏ ஏ ஆமா.
அன்னவரை நினைத்தேன், சரவணா நீரோடை நீராடி விட்டு வந்தேன், குறைவேட வந்து விட்டது.
ஏ ஏ குறைவேடு தானாக வந்தது, சிரசிலே குறைக்குறை தானாக வந்தது.
இருந்தாலும் பயம்.
அந்த அண்ணன் எவ்வளோ உட்காந்து
என் கணவன்மார் 5 பேர் இருந்தாங்க, பெரிய குரு பேரெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா. ஏ
அந்த நேரத்திலே என் சேலை பிடித்து இழுத்தார்கள்,
நேரம் கை வச்சு கத்திரிக்காய்.
ஆமா.
யாரும் கேட்க முடியல.
கேட்கலையே.
இந்த நேரத்திலே நான் தன்னந்தனியாக போக மாட்டேன்
அப்படி என்று ஒரு அண்ணனிடத்திலே உரைத்தீர்கள்.
முறையிட்டு.
ஏ என்ன தெரிவித்தார்?
என் அண்ணன் என்ன தெரிவித்த தெரியுமா? அம்மா, உன் குறை குடிலே நான் கவலையாக அமர்ந்து கொண்டு பெருந்துருவார் கேட்க கேள்விக்கு நான் பதிலுரைக்கின்றேன்.
ஏ ஏ ஏ பதிலளிப்பேன்.
அதுக்கு துணையாக உன் இளைய சகாதேவனை குழந்தையாக பாவிக்க வேண்டும்.
ஏ அப்படி என்று உன் அண்ணன் கண்ணன் தெரிவித்தார்.
என்னன்னா ஏதோ சரவணா நீராடிட்டு வந்தேன், குறைவேட வந்து விட்டது.
ஏ ஆமாம்.
ஏன் கண உன்னை போல இருப்பாரு, வயதிலே
ஏ பெரியவர்கள அவர் எப்படி என்ன
வயதிலே மூத்தவர். அன்னவர் எப்படி குழந்தையாக பாவிப்பார் என்று கேட்க, அம்மா அதே சரவணா நீரோடிலே என்ன நினைத்து மூழ்கி வந்தார்.
ஏ ஏ ஏ மறுமுறை என்னை நினைத்து நீராடினாள்.
அவருக்கோ குறைவேடம், உனக்கு குறைவேடம் வந்தது போல் அன்னவரோ குழந்தையாக பாவிப்பார்.
பெரிய மனிதன் குழந்தையாக பாவிப்பார்.
அடிமடியிலே கட்டிக்கொண்டு அஸ்தாபுரம் சென்று வா என்று தெரிவித்தார்.
அப்படி என்று தெரிவித்தார் உடைய அண்ணன் கண்ணன்.
அத்தனை இப்ப நான் கூட நான் பேசுறேன்னா அத்தனை எங்க அண்ணன் தான் பேசுறாரு.
குறைக்குறையிலே கவுலியாக இருந்து.
கவுலியாக இருந்து கொண்டு வாய் அசைத்தால் போதும், மொத்தம் எங்க அண்ணன் தான் பேசுறாரு.
ஏ ஏ ஏ.